ராஜராஜன் என்கின்ற உயர்ந்த சோழராஜா. அந்த காலத்துல என்னன்னா தாத்தா பேரனுக்கு அதே பேர் வச்சிருவா. அதனால என்ன ஆயிடும்னா Rajaraja the one, Rajaraja the two, Rajendra the one, அந்த மாதிரி வரும். ராஜேந்திரன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன் அப்படின்னு பேர். அந்த வீரராஜேந்திரனுக்கு ஒரு பிள்ளை அதிராஜேந்திரன் பேர். இந்த அதிராஜேந்திரன் சொல்லக்கூடியவன் ரொம்ப தீவிரமான வைஷ்ணவ விரோதி. அவன் என்ன பண்ணிவிட்டானா, இந்த ராமானுஜரை கொன்றால்தான் வைஷ்ணவம் அழியும் என்கின்ற அந்த துர்க்குணம் ஏற்பட்டது. அப்படியாவது ராமானுஜரை அழைத்து வைத்து சொல்ல வேண்டும். அதை சைனிகர்கள் வந்து சொல்லும் போது கூரத்தாழ்வான் அப்போது இருந்தார். கூரத்தாழ்வான் வந்து கையில காஷாயத்தை பிடிச்சு நின்று இருக்கார். திருதண்டா இங்க இருக்கு. ஆச்சாரியன் ராமானுஜர் தீர்த்தமாடின்னு இருக்கார். அப்படி ஆடும்போது தெரிய வந்துடுத்து ராஜா வந்து ராமானுஜரை கூட்டிருக்காரு. சட்டுன்னு கூரத்தாழ்வான் என்ன பண்ணிட்டார், இருந்த காஷாயத்தை அவருடைய பஞ்சகத்துக்கு மேல அவர் கட்டிவிட்டார். அவர் கிரகஸ்தர் தான். மேல அதுக்கு மேல ஒரு காஷாயத்தை பிடிச்சு திருதண்டத்தை பிடிச்சு நின்றுட்டார். ராமானுஜர் ஏறி வந்து பார்த்தா, என்னையா இந்த காஷாயத்து கூடவா போட்டி, அது நீ எதுக்கே தரிச்சுருக்கீர்? இல்ல இல்ல, நான் போயிட போறேன், என் மீது ஆணை, நான் இப்போதே ராஜாவின் சபைக்கு போக போறேன், நீங்க இங்கேருந்து கிளம்பி போயிடணும், உயிர் தப்புங்கோ, இங்கேருந்து கிளம்பிடுங்கோ. கர்நாடக மாநிலத்துக்கு வந்துட்டார். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கர்நாடக மாநிலம் ரொம்ப நல்ல மாநிலம். யார் யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ அப்பெல்லாம் எங்களுக்கு நாங்க தான் அடைக்கலம் கொடுத்துருக்கோம். ராமானுஜர் அங்கு வந்தார். அவருக்கு என்ன இருந்தாலும் ஸ்ரீரங்கநாதனை பிரிந்த துக்கம். எப்ப பார்த்தாலும் விசாரிச்சுட்டே இருப்பார், ஸ்ரீரங்கத்துக்கு போயிடலாமா, ஸ்ரீரங்கத்துக்கு போயிடலாமா, காவேரி ஓடுறதை பார்க்கணுமே. ஏன் கர்நாடகாலையும் தான் காவேரி ஓடுறது, ஆனா அந்த உபய காவேரி மத்தியத்துல சப்த பிராகார மத்தியத்துல ரங்கநாதரை சேவிச்சாதான் உண்டு. கிளம்பி போகணும்னு நினைச்சார். கிளம்பி போகணும்னு நினைச்சும் போது அப்பப்ப அடிக்கடி பார்த்துட்டு இருப்பார், அந்த ராஜேந்திரன் இருக்கானா இருக்கானா இருக்கானா, வீரராஜேந்திரன் இருக்கானா இருக்கானா, நன்னா இருக்கான் நன்னா இருக்கான்னு சொல்லிட்டு இருப்பார். இவர் எப்போது கூரத்தாழ்வான் கிட்ட அபச்சாரப்பட்டு அவர் கண்ணை பிடுங்கினாரோ அப்ப கழுத்துல யாருக்கும் தெரியாத ஒரு வியாதி வந்துருதான் அந்த ராஜாவுக்கு. அதனால அவனுக்கு ஒரு பேர் வந்தது, கிருமி கண்டன்னு பேர். கடைசியில அவன் ரொம்ப கொடூரமான மரணம் இறந்தான். இந்த கர்நாடகத்துல இருக்கும்போது ராமானுஜர் கேட்டு கேட்டு அனுப்புவார். அப்பதான் இந்த இடத்துல சொல்றார், மாருதி ஆண்டான்னு ராமானுஜருக்கு ஒரு சிஷ்யர், அவரை அமுச்சு வச்சார். நீ போய் பார்த்துட்டு வாப்பா, 4-5 தடவை அமிச்சேன், இன்னும் அவன் உயிரோட இருக்கான் உயிரோட இருக்கான், இன்னும் என்னால ரங்கநாதனை சேவிக்க முடியலையேன்னு சொல்லணும்னு நினைச்சார். இவர் போய் பார்த்துட்டு கடைசியா ஓடி வந்து சொன்னார், அவன் போனான் ஒழிந்தான் அப்படின்னு சொன்ன உடனே இங்கேருந்து கிடு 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 கிடுன்னு ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு ஓடினாராம். அப்போ அந்த மெசேஜ கொடுத்தார் பாருங்க மாருதி ஆண்டான். அப்பேற்பட்ட பெருமை அவருக்கு இருக்குமே. அதனால இந்த பெண் சொன்னாலாம், அந்த மாதிரி பெருமை எனக்கு இருக்கா, அவன் போனான் என்றேனோ மாருதி ஆண்டானை போலே.